இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருப்பலியில் இணைவோம், திரு அவையில் உயர்வோம் என்கிற ஒரு சிந்தனை கருப்பொருளில் எங்களோடு பயணித்து கொண்டிருக்கிற உங்கள் எல்லோரையும் ஆண்டவருடைய பெயராலே வாழ்த்தி வரவேற்கிறோம். திருப்பலி என்பது ஒரு மேன்மை நிறைந்தது, திருப்பலி என்பது உயர்ந்தது, திருப்பலி என்பது திரு அவையினுடைய மிக முக்கியமான ஒரு ஜெப வழிபாட்டு முறை என்பதையெல்லாம் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் நாங்கள் இந்த செய்தியை இந்த சிந்தனைக்கு பொருளில் கொடுத்து கொண்டே இருக்கிறோம். ஒவ்வொரு எபிசோடிலும் ஒவ்வொரு கருத்தை உங்களுக்கு நாங்கள் விளக்கி கொண்டிருக்கிறோம். கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும். கண்டிப்பாக இந்த திருப்பலி இன்னும் பொருள் உணர்ந்து எல்லோரும் உண்மையாக கொண்டாடுகிற போது இதனுடைய மேன்மையும் இதனுடைய வளர்ச்சியும் நிறைவாக இருக்க போகிறது. பலர் வந்து இந்த கத்தோலிக்க சபையை விட்டு வெளியே சென்றவர்கள் நம்மோடு பேசுகிற போது இப்படி பேசுகிறார்கள், அந்த திருப்பலியில் என்ன இருக்கிறது, அது போர் அடிக்கிறது, அதில் வந்து ஒன்றும் இல்லை, அது எங்களுக்கு ஒரு ஜெப உணர்வை கொடுக்கவில்லை, ஆகவே நாங்கள் இந்த சபையை விட்டு வெளியே போயிட்டோம், இப்போ நாங்கள் ஒரு வேறு ஒரு சபையில் இருக்கிறோம், அங்கே உற்சாகமான வழிபாடுகள் இருக்கிறது என்றெல்லாம் சொல்லி அதை நமது மக்களும் கேட்டு நம்மளுடைய திருப்பலியில் ஏன் இப்படி செய்யக்கூடாது, ஏன் இப்படி செய்யக்கூடாது என்று பல்வேறு விதமான சந்தேகங்களை எழுப்பி கொண்டிருக்கிற ஒரு சூழலை நம்ம பார்க்கிறோம். இது யாருக்கு அதிகமாக இந்த செய்தி வந்தடைகிறது? இப்போ எங்களை போன்ற ஆட்கள் மக்களோடு நெருங்கி தொடர்பு கொள்ளக்கூடிய குருக்களுக்கு இந்த செய்தியானது வந்து கொண்டே இருக்கிறது. ஆகவே தான் இந்த அடிப்படை உண்மைகளை புரிந்து கொள்ளாதவர்கள், இந்த திருப்பலியினுடைய மேன்மையை மகத்துவத்தை புரிந்து கொள்ள முடியாதவர்கள் இதை விட்டு வெளியேறுவார்கள். அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. அதற்காக அடுத்தவர்கள் நம்ம எப்படி ஆட வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அப்படி நம்ம ஆட முடியாது. ஏன்னா திருவழிபாடு என்பது ஒரு ஒழுங்கு முறைகளோடும் ஒரு ஒழுங்கு திட்டத்தோடும் அது வடிவமைக்கப்பட்டிருக்கிற மிகச்சிறந்த ஒரு உயர்ந்த ஜெப வழிபாட்டு முறை. இப்போ இயேசு ஆண்டவர் எடுத்துக்கொண்டீங்கன்னாக்க தந்தையினுடைய திட்டத்தின்படி தான் தன் வாழ்க்கை முறை செயல்படுத்தப்பட வேண்டும், தன் திட்டம் செயல்படுத்தப்பட வேண்டும். இப்போ பேதுரு வந்து அடிய நடுவில் சொல்கிறாரு, இது வேண்டாம் உமக்கு, வாங்க போயிடுவோம், இதெல்லாம் நமக்கு ஒத்து வராது என்று சொன்ன பொழுது இயேசு அவரை கடிந்து கொண்டார். நீ மனித எண்ணத்தின்படி பேசுகிறாய் என்று சொல்லி போ பின்னாலே சாத்தானே என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவருடைய அந்த கோபமானது வெளிப்பட்டது. அதே போலதான் இந்த திரு அவையை ஒழுங்குமுறைப்படி வழிநடத்தி கொண்டிருக்கிறவர் ஆண்டவராகிய கடவுள். இந்த யூனிவர்ஸ் என்கிற ஒரு ஆர்டரை நம்ம பார்க்கிற பொழுது அந்த யூனிவர்சல் ஆர்டர் அது ரொம்ப அழகாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது.
ஒவ்வொரு கோள்களும் அதன் அதனுடைய இயல்பிலே சரியாக இயங்கி கொண்டிருக்கிறது. இயற்கையினுடைய காலகட்ட கால சூழல்களை நீங்கள் பாருங்கள். எப்போ இந்த காலங்கள் வர வேண்டுமோ அப்போ அருமையாக அது வந்து வந்து நம்மளுடைய வாழ் வாழ்வியல் தளத்திற்கான ஒரு சூழலை உருவாக்கி கொடுக்கிறது. இதெல்லாம் கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிற அடையாளங்கள். இது எந்த நேரம் மழை பெய்யும், எந்த நேரம் வெயில் அடிக்கும், இதெல்லாம் நமக்கு தெரிந்து வைத்திருக்கு. அதனால தான் நம்ம என்ன செய்யணும், விவசாயம் பண்ணும்போது அந்த காலலுக்கு கால சூழலுக்கு ஏற்றவாறு அவர்கள் அந்த பயிர்களை பயிரிட்டு வெற்றி அடைகிறார்கள். நம்மெல்லாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆகவே இதெல்லாம் ஒழுங்குமுறையின்படி செயல்படுகிற போது இந்த ஒரு வழிபாடு மட்டும் ஒரு அருள் பணியாளருடைய இஷ்டத்தில் இருக்கும் அல்லது அதை வழி நடத்துகிற நபருடைய இஷ்டத்தில் அது செயல்படும் என்று சொன்னால் அது ஒரு நிறைவான ஒரு அடையாளமாக இருக்க முடியாது. ஆகவே தான் நம்மளுடைய திரு அவை இந்த திருப்பலியை குறித்த புரிதலை நமக்கு மிக தெளிவாக, எக்ஸ்டென்சிவ் என்று சொல்வார்கள், விளக்கமாக பேசியிருக்கிறார். இன்றைக்கு இயல் இரண்டிலே வரக்கூடிய திருப்பலியின் அமைப்பும் அதன் கூறுகளும் அப்படிங்கிற பகுதியிலிருந்து அந்த திருப்பலியினுடைய பொது அமைப்பை பற்றி உங்களோடு பேச விரும்புகிறோம். திருப்பலியை வீட்டிலிருந்து பார்க்கலாமா? திருப்பலியை வீட்டில் உட்கார்ந்துக்கிட்டு நம்ம பார்க்கலாம். டிவியிலெல்லாம் வருது. இப்போ கொரோனா காலத்தில் அப்படிதான் வலியுறுத்தப்பட்டது. அது சூழல் அப்படியாக இருந்தது. ஆகவே அந்த வலியுறுத்தல் நமக்கு தேவைப்பட்டது. ஆனால் அந்த சூழல் முடிந்த உடனே நம்ம மீண்டும் பழைய நிலைக்கு திரும்ப வேண்டும் என்கிற அழைப்பு எல்லோருக்கும் கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. பலர் எங்களை வந்து யூடியூப்பில் திருப்பலிகளை கொடுத்து கொண்டிருந்த அந்த சமயத்தில் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள், நீங்கள் வந்து போடுறதுனால தான் யாரும் கோயிலுக்கு வரமாட்டேங்கிறாங்க என்ற குற்றச்சாட்டு எங்கள் தலையிலும் வந்து விழுந்தது. ஆனாலும் நாங்கள் அடிக்கடி எல்லா இடத்திலும் எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அங்கெல்லாம் இதை வலியுறுத்தி கொண்டே இருந்தோம் என்பது எங்களுக்கு நன்றாக தெரியும். அப்போ திருப்பலியை நம்ம ஒன்று கூடி வந்து கொண்டாட வேண்டும் என்கிற ஒரு ஆழமான புரிதலை திரு அவை நமக்கு வைத்திருக்கிறது. அதைத்தான் திருப்பலியினுடைய பொது அமைப்பு என்கிற இந்த இயல் இரண்டில் வரக்கூடிய தலைப்பில் நம்ம பார்க்கிறோம். எண் இருபத்தி ஏழாவது எண்ணில் அது கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவரின் இரவு விருந்தாகிய திருப்பலியில் கிறிஸ்துவின் பதிலாளாக, ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருக்கிறோம், இது வந்து ஏதோ திருப்பலி என்பது ஏதோ குருவானவர் செயல்படுத்துகிற காரியம் அல்ல. ஆண்டவரின் இரவு விருந்தாகிய, இது ராப்போஜனம், திருப்பலியில் கிறிஸ்துவின் பதிலாளாக அருள் பணியாளர் தலைமை வகிக்க. இப்போ நீங்கள் நினைக்கலாம், எதுக்கு க வருகை பல்ல வருகை ப ப அந்த பவனியின் போது குருவானவருக்கு மாலை போட்டு கூட்டிகிட்டு வருவாங்க, சில நேரத்தில் பூக்களை எல்லாம் தூக்கி கூட்டிகிட்டு வருவாங்க, இதெல்லாம் நினைக்கலாம். இது என்ன சாமியாருக்கு பெருமையா? இது குருவானவருக்கான பெருமை அல்ல, அந்த திருப்பலியை நிறைவேற்ற வருகிற என் ஆண்டவர் கிறிஸ்துவுக்கு பெருமை. அதனால அந்த குருவானவர் கிறிஸ்துவின் பதிலாளாக பார்க்கப்படுவதனால தான் இந்த அடையாளங்களை எல்லாம் நம்ம என்ன செய்கிறோம், அனுமதிக்கிறோம். இது ஒரு தனி மனிதனுடைய பெருமைக்கான அடையாளமாக இருக்குது அப்படின்னா அதை கண்டிப்பாக நம்ம நிராகரிக்க வேண்டும். கிறிஸ்துவின் பதிலாளாக அருள் பணியாளர் தலைமை வகிக்க ஆண்டவரின் நினைவாகிய நற்கருணை பலியை கொண்டாடுவதற்காக இறைமக்கள் ஒன்று சேர அழைக்கப்படுகின்றார்கள். இது அவங்கவுங்க தனித்தனி விருப்பத்துக்கு உட்கார்ந்துக்கிட்டு செய்கிறதில்ல, டிவியை பார்த்துக்கிட்டு நான் இதில் பார்த்துட்டேன் அதில் பார்த்துட்டேன்னு சொல்கிறது இல்லை. ஒன்று சேர்ந்து வந்து கொண்டாடுவது தான் திருப்பலி. முடியாத பட்சம் அவர்கள் நோயுற்றவர்கள், அவர்கள் ஏதோ ஒரு சூழலிலே தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள், அப்போ இது அவர்களுக்கு ஒரு தனி திருப்பலி, ஒரு டிவியில் பார்க்குறாங்கன்னா that is accepted. ஆனால் பொதுவாக மக்களினுடைய அந்த திரு அவையினுடைய அழைப்பு, மக்களுக்கான அழைப்பு என்னன்னா ஒன்று சேர்ந்து வந்து இந்த பலியை கொண்டாடுங்கள். அதைத்தான் இவர்கள் வலியுறுத்துறாங்க. ஆகவே புனித திரு அவை இவ்வாறு ஒரு குறிப்பிட்ட இடத்தில் கூடுவது இரண்டு அல்லது மூன்று பேர் என் பெயரின் பொருட்டு எங்கே ஒன்றாக கூடியிருக்கின்றார்களோ அங்கே அவர்களிடையே நான் இருக்கிறேன் என்கிற மத்தேயு பதினெட்டு இருபதின் வார்த்தைகள் இந்த இடத்துல உண்மையாக்கப்படுகிறது என்ற கிறிஸ்துவின் வாக்குறுதிக்கு பொருத்தமாக உள்ளது என்று எழுதியிருக்கிறாங்க. அப்போ இந்த கிறிஸ்துவின் வாக்குறுதியை நிறைவேற்றுகிற தளம் தான் இந்த பங்கு தளம், அந்த திருப்பலி நிறைவேற்றுகிற இடம். அந்த இடத்துல கிறிஸ்துவின் வாக்குறுதியை நிறைவேற்றத்தான் நீங்கள் வீட்டிலிருந்து கிளம்பி வந்து இந்த இடத்துல உட்கார்றீங்க. அப்போ கிறிஸ்துவினுடைய வாக்குறுதியை நிறைவேற்றுகிற பிள்ளைகளுக்கு கடவுள் என்ன செய்வார்? கண்டிப்பாக அவருடைய வாக்குறுதியை நிறைவேற்றுவார். அதுதான் இங்கே உண்மை. அப்போ பாருங்க, நம்மளுடைய திருஅவை என்ன சொல்லுது பாருங்க. ஏனெனில் சிலுவை பலியை நிலைத்திருக்க செய்யும் திருப்பலி கொண்டாட்டத்தில், கடவுளுடைய சிலுவை பலியை தான் அந்த இடத்துல கொண்டாடுறோம். அந்த சிலுவை பலியை நிலைத்திருக்க செய்யும் இந்த திருப்பலி கொண்டாட்டத்தில் கிறிஸ்து தம் பெயரால் ஒன்று சேர்க்கப்பட்ட திருக்கூட்டத்திலும், கடவுளுடைய பெயரால தான் அந்த கூட்டமே கூடி வருது, இயேசுவின் பெயரால கூடி வருது. ஆல்பர்ட் பெயராலேயோ அல்லது அந்தோணிசாமி என்கிற அருட் அருட்பணியாளர் பெயராலேயோ ஆரோக்கியராஜ் என்கிற அருட்பணியாளருடைய பெயராலேயோ இது கூடி வருவது அல்ல. இயேசு கிறிஸ்துவினுடைய பெயராலே நம்ம என்ன செய்கிறோம்? ஒன்று சேர்க்கப்பட்ட திருக்கூட்டமாக இருக்கிறோம். இந்த திருக்கூட்டத்திலும் திருப்பணியாளரிடத்திலும், அங்கே பணி செய்கிற அந்த திருப்பணியாளரிடத்திலும் தம் அருள்வாக்கிலும் இறுதியாக பொருள் தன்மையில், தம்முடைய கடவுள் அவருடைய வாக்கினாலும் அருள் வாக்கினாலும் இறுதியாக பொருள் தன்மையில் இடையறாது, அதாவது நற்கருணைங்கிற வடிவத்தில் இடையறாது நற்கருணை வடிவங்களிலும் உண்மையாகவே உடன் இருக்கிறார். அங்கே பயன்படுத்தப்படக்கூடிய பொருள் தன்மை, நம்ம பார்க்கக்கூடிய பொருள் அடையாளங்கள், அங்கே வாசிக்கக்கூடிய வார்த்தை, அப்போ நம்ம பயன்படுத்தக்கூடிய நற்கருணை அடையாளம், இதில் எல்லாத்துலேயுமே இறைவனாகிய ஆண்டவர் பாருங்க உண்மையாகவே உடன் இருக்கிறார், நம்மோட உடன் இருக்கிறார். அதனால தான் அந்த பீடத்தில் பயன்படுத்தக்கூடிய பொருள்கள் எல்லாம் பரிசுத்தமான பொருள்களாக கடைபிடிக்கப்படுகிறது, பாவிக்கப்படுகிறது. ஒரு சில கிராமங்களுக்கு அல்லது ஒரு சில கிளை பங்குகளுக்கு நாங்கள் போகிற போது பார்க்கிற ஒரு கஷ்டமான ஒரு நிலை என்னன்னா, அந்த பூசை பாத்திரத்தை எல்லாம் அவங்க என்ன செய்வாங்க, எல்லா பொருள்களோட சேர்த்து பீரோவில் போட்டு வச்சுருப்பாங்க. அப்போ பூசை வைக்கும் போது மட்டும் எடுத்து அந்த பொருளை வச்சுருவாங்க. அந்த பொருட்கள் பார்த்திங்கனாக்கா சில நேரத்தில் அது பயன்படுத்தக்கூட முடியாத அளவுக்கு அது ஒரு ப ஒரு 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 கஷ்டமான சூழலில் இருப்பதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். அதில் மேலே போ போடக்கூடிய அந்த க துடைக்கக்கூடிய அந்த துணிகள் எல்லாமே பார்த்திங்கனாக்கா அதுக்கெல்லாம் பெயர் இருக்கிறது. அதெல்லாம் ஒரு நாள் அவங்களுக்கு சொல்லுவோம். அந்த பயன்படுத்தக்கூடிய அந்த துணிகள், அந்த பரிசுத்தமான துணிகள் எல்லாமே ஒரு விதமாக அது ப சரியாக பராமரிக்கப்படாத சூழலை பார்த்திருக்கிறோம். அதனால தான் இந்த இடத்துல இதை நாங்கள் வலியுறுத்த விரும்புகிறோம். இடையறாத இந்த பொருள் தன்மையில் அருள்வாக்கிலும் இறுதியாக பொருள் தன்மையில் இடையறாத நற்கருணை வடிவங்களிலும் உண்மையாகவே உடனிருக்கிறார் கடவுள். அப்ப உடனிருக்கிற அந்த தெய்வத்தினுடைய அடையாளத்தை தான் நம்ம அந்த இடத்துல எடுத்து மக்களுக்கு கொடுக்கிறோம். இந்த திருப்பலி பாருங்க, இரண்டு அடையாளத்தையே அடிப்படையாக வச்சிருக்குது. நிறைய பிரசங்கத்தில் நாங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். பூசையை பிரிச்சிங்கன்னா ரெண்டாக பிரிக்கலாம். அதாவது இறைவாக்கு வழிபாடு, நற்கருணை வழிபாடு, ரெண்டாக பிரிக்கலாம். அதை பூசையினுடைய பகுதியை ரெண்டாக பிரித்தா இறைவாக்கு வழிபாடு, நற்கருணை வழிபாடு ஆகிய இரு பகுதிகளை கொண்டுள்ளது. இவை இரண்டும் ஒரே வழிபாட்டு செயலின் கூறுகளாக தம்முள் ஒன்றோடு ஒன்று இணைந்துள்ளன. இப்போ நற்கருணையை நம்ம பார்க்குறோங்கிறதுனால அது வார்த்தையை வார்த்தைக்கு உயர்ந்தது, இதுதான் நற்கருணை தான் உயர்ந்தது அப்படின்னு நினைக்கக்கூடாது. சில சில பேர் என்ன பண்ணுவாங்க, இறை வார்த்தையெல்லாம் வாசித்து முடிச்சோன்னே வருவாங்க, வந்துட்டு நற்கருணை வாங்குவாங்க. அது சரியான செயல் அல்ல என்று தான் நம்ம கற்பித்து கொண்டு இருக்கிறோம். சில பேர் என்ன செய்வாங்க, வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க, நற்கருணையை வாங்க மாட்டாங்க. அவங்க வார்த்தையை நான் வாங்கிட்டேன், எனக்கு நற்கருணையில் நம்பிக்கை இல்லைன்னு சொல்லுவாங்க. இதில் பாருங்க, அதுதான் நம்ம இடையறாத நற்கருணை வடிவங்களில் அந்த வார்த்தையை நம்ம பார்க்குறோம். It's a permanent presence. கடவுளுடைய பிரசன்னம் உடனே வெளில வந்துட்டு வெளியில் ஓடிட மாட்டாரு. கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதத்தை கடவுள் ஒரு நாளும் எடுப்பதில்லை. நற்கருணைக்குள்ளே வந்துட்டாருன்னா அவர் பர்மனண்டா அதிலேயே இருக்கிறாரு. அதனால தான் அதை நீங்கள் பார்த்து கையாள வேண்டும் என்று நமக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. கடவுள் வந்து அவருடைய தேவைக்கு வந்துட்டு தேவை முடிஞ்சவனையும் போறவர் அல்ல, என் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறாரு. அதனால தான் இந்த வார்த்தைகளை நம்ம பார்க்கிறோம், ஒன்றோடு ஒன்று இணைந்துள்ளன. அதனால தான் சொல்கிறோம், வார்த்தை வழிபாட்டுக்கு நீங்கள் வரலை அப்படின்னா நற்கருணையை உட்கொள்ள தகுதியற்றவராக இருக்கிறீங்க. நான் வார்த்தை வழிபாட்டுக்கு வரலை, ஏதோ ஒரு அவசரம், ஏதோ ஒரு வர வழியில் ஒரு அசம்பாவிதம், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா ஓகே, கடவுள் உங்களை புரிந்து கொள்வார். நம்ம வீட்டிலேருந்து வரவே லேட்டாக தான் வருவோம். நம்ம தாமதமாக வந்து நான் வந்து அது அந்த வார்த்தை வழிபாட்டை அவமானப்படுத்துகிறேன் அப்படின்னா நீங்கள் நற்கருணையும் அவமானப்படுத்துகிறீர்கள். அதனால தான் தகுதியற்ற நிலையில போய் நற்கருணை உட்கொள்ளக்கூடாதுன்னு பவுலடியார் சொல்றாரு. என் அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, இந்த அடையாளத்தை எல்லாம் நம்ம உற்று பார்க்க வேண்டும். அதனால நம்முடைய பாடம் என்ன சொல்லுது பாருங்க. ஏனெனில் இறை வாக்காலும் கிறிஸ்துவின் உடலாலுமான திருப்பலி திருப்பந்தியிலிருந்து நம்பிக்கையாளர் படிப்பினையையும் ஊட்டமும் பெறுகின்றனர். இந்த படிப்பினையும் ஊட்டமும் எதிலிருந்து கிடைக்குதுன்னா இறைவாக்காலும் கிறிஸ்துவின் உடலுமான இந்த திருப்பலியில். அப்போ இந்த இரண்டும் இணைந்து தான் அந்த பலியினுடைய நிறைவு. ஆகவே இந்த அருமையான நாளில் நீங்கள் இந்த திருப்பலியை குறித்த புரிதலில் லேட்டாக போனால் பரவாயில்ல, பாவ பாவ அந்த இது மன்னிப்புக்கு முன்ன நான் வந்து பின்னாடி போனாலும் பரவாயில்ல என்று நினைக்கக்கூடாது. எப்பொழுதுமே நேரம் உங்களுக்கு அறிவிக்கப்படுகிறது, இத்தனை மணிக்கு திருப்பலின்னு. அப்போ அந்த திருப்பலியினுடைய நேரத்தில் ஐந்து நிமிடம் முன்னதாக போய் நீங்கள் அந்த ஆலயத்தில் காத்திருக்க வேண்டும். ஆண்டவருடைய அந்த வருகைக்காக காத்திருக்க வேண்டும். காத்திருக்கிற பிள்ளைகளை கடவுள் என்ன செய்கிறார்? ஆசீர்வதிப்பார். காத்திருப்போரை நலன்களால் நிரப்புவார். ஆகவே தான் திருப்பலிக்கு நம்ம இப்பெல்லாம் என்ன செய்கிறோம், ரொம்ப கரெக்டாக போகணும்னு நினைக்கிறோம். இல்லைன்னாக்க நம்ம என்ன செய்கிறோம், பிந்தி போகிறோம். நிறைய பேர் எங்களுடைய பங்குகளில் நாங்கள் பார்க்குறோம், அவங்க திருப்பலி ஆரம்பித்த பிறகு பிள்ளைகளை எல்லாம் கூட்டிக் கொண்டு வராங்க. கண்டிப்பாக அது எல்லா நேரமும் சரியான செயலாக இருக்க முடியாது. அது மொத்தத்தில் சரியான செயல் அல்ல. ஒருவேளை நீங்கள் ஏதாவது ஒரு கஷ்டத்தில் சிக்கிட்டு கொண்டீர்கள்னு சொன்னால், அதில் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா, ஒருவேளை அன்னைக்கு நீங்கள் தாமதமாக வந்தால் அது கடவுளுக்கு தெரியும். ஆனால் எப்பொழுதுமே நாங்கள் தாமதமாகத்தான் வருவோம். அது என்னுடைய சோம்பேறித்தனத்தினாலே, என் பிள்ளைங்க கிளம்பல, அதனால நான் பிள்ளைகளை குறை கூறி, மனைவியை கணவனை குறை கூறி நான் தப்பித்து கொள்ள முடியாது. நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த காரியங்களை இன்னும் சிரத்தையோடு எதிர்கொள்ள வேண்டும். அந்த நேரம் குறிப்பிடப்பட்டிருக்கிறதுனா அந்த நேரத்துக்கு முன்னாடி நான் போறதுக்கு என்னுடைய எண்ணத்தையும் என்னுடைய திட்டங்களையும் நான் வகுத்து செயல்படுத்த வேண்டும். அப்படித்தான் ஆண்டவர் நமக்காக எல்லாவற்றையும் செயல்படுத்தி கொண்டே இருக்கிறார். என் அன்பு பிள்ளைகளே, இந்த திருப்பலி என்பது வீடுகளில் உட்கார்ந்து கொண்டு டிவியிலே பார்த்துட்டு போற திருப்பலி அல்ல, ஒன்று கூடி வந்து வந்து செயல்படுத்துகிற அந்த அடையாளமாக இருக்கிறது என்பதை இன்று நீங்கள் அறிந்து கொண்டிருப்பீர்கள். கடவுளுக்கு உகந்த மரியாதையை கொடுக்கிற பிள்ளைகளுக்கு கடவுள் உகந்த விதமாய் ஆசீர்வாதத்தை கொடுத்து அவர்களை உயர்த்துகிறார். இந்த கிருபையான திருப்பலியை நீங்களும் தகுந்த விதத்தில் ஒப்பு கொடுக்க உங்களை அன்புடன் நாங்கள் கேட்டுக்கொண்டு, இறைவார்த்தையினுடைய இந்த திருப்பலியினுடைய இன்னும் ஆழமான கருத்துக்களை அறிந்து கொள்ள எங்களோடு இணைந்திருக்க உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு திருப்பலிக்கான ஒரு நல்ல ஒரு அடையாளத்தோடு கருத்தியலோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறோம். God bless you.